சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அதாவது கணவன் தன்னுடைய பெற்றோர்களுக்கு மாதா மாதம் பணம் அனுப்புவது என்பது மனைவியை கொடுமைப்படுத்துவது ரகத்திலே வருமா என்பதுதான் அந்த தீர்ப்பு. அதாவது 498A cruelty, மனைவியை கணவனினுடைய குடும்பத்தார்கள் கொடுமைப்படுத்துவதாக சொல்லி ஒரு குற்றவியல் வழக்கு தொடுக்கின்ற போது அந்த வழக்கிலே உண்மையிலேயே கணவன் மனைவிக்கு கொடுமைப்படுத்தினாரா என்பதை நீதிமன்றம் கண்டறிந்து அதற்கு தண்டனை வழங்குகிற ஒரு பிரிவு தான் அந்த 498A என்பது. இப்போ இந்த வழக்கில் என்ன அப்படின்னா, ஒரு மனைவி ஒரு புகார் கொடுக்குறாங்க கணவன் மேலே. அதாவது தன்னுடைய கணவன் மாதா மாதம் தன்னுடைய பெற்றோர்களுக்கு பணம் அனுப்பி கொண்டிருக்கிறார், ஒன்று. ரெண்டாவது கிரவுண்டு என்ன அப்படின்னா, அவர் என்கிட்ட நீங்கள் வரவு செலவு கணக்கு, வீட்டு செலவு இதெல்லாம் நீ பராமரிக்கல அப்படின்னு என்கிட்ட கேட்டு தொந்தரவு பண்றாரு, ரெண்டு. மூணாவது பிரசவ காலத்தில் என்னை சரியா கவனிக்கல அப்படிங்கிறது. நாலாவது என்ன அப்படின்னா, பிரசவத்துக்கு பிறகு அவர் ரொம்ப பருமன் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி அப்பப்ப ஒரு திட்டுறது, அதே மாதிரி இழிவா பேசுறது, இது போன்ற காரணங்கள்னால எனக்கு ஒரு மன உளைச்சலையும் அதாவது ஒரு கொடுமையையும் அவர் நிகழ்த்தி இருக்கிறார். அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல டௌரி கேட்டு என்னிடத்திலே தொந்தரவு செய்கிறார், வரதட்சணை கேட்டு தொந்தரவு செய்கிறார் என்று இந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை விசாரித்த நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இது சரியானதுதான், அந்த குற்றம் இழைத்திருக்கிறார் என்று அந்த கணவனுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லுகிறது. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே அந்த கணவன் மேல்முறையீடு செய்கிறான். அதிலேதான் இந்த நீதியரசர்கள் PV Nagarathna மற்றும் மகாதேவன் ஆகியோர் உள்ளடங்கிய பெஞ்ச் இந்த ஒரு சமீபத்தைய தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. இந்த 4 காரணங்களும் கணவன் ஒரு மனைவிக்கு கொடுமையை நிகழ்த்தினார் என்கின்ற அந்த கேட்டகரிக்குள்ள வராது. ஒன்னே ஒன்று, அந்த வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினார் என்பது மட்டும் அது குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமே ஒழிய பொத்தாம்பொருவிலே அவர் கொடுமைப்படுத்தினார் என்று எந்த ஆதாரங்களையும் புகாரிலே குறிப்பிடாமல் சொல்லப்படுவது இந்த வழக்குக்கு உகந்ததல்ல என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் சமீபத்திலே லைவ் லா சுப்ரீம் கோர்ட் பக்கம் 1239 என்ற பகுதியிலே இதை பதிவிட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.